சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
நாடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
திண்டுக்கல் கூட்டாணி சிவகாசி வேட்டாணி யார கேட்டு போட்டடி நீ தாவணி?
சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
ஆடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
ஐயோ நானும் என்ன சொல்ல, என் மனசு எங்க பிள்ளை காடு மலை தேடி அலையிறேண்டி.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா நானா.
வானம் தாண்டி போக நானும் எனி செய்ய போற, உன்னை பூமி தாண்டி தூக்கி போக போறேன்.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா நானா.
ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
அதுல ஏறி போகலாமா சேலம்?
ஆடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
ஏ ஒத்த கேணி ஊருக்குள்ள ஒத்த குடம் தண்ணி உள்ள ஒத்தையில பொண்ணு நீயும் போக
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா நானா.
மட இருக்க பக்கத்துல நீ இருக்க செத்து செத்து நான் பொழைக்கிறேன் நீ.
ஏ தன்னா நன்னா தன்னா நன்னா நானா.
ஒரு பேச்சும் பேசாம ஒரு வார்த்தை சொல்லாம உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே, என் உசுர உருவி புட்டு ஓடி விட்டாயே.
சிக்கு புக்கு சிக்கு ரயிலு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
ஆடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.
திண்டுக்கல் கூட்டாணி சிவகாசி வேட்டாணி யார கேட்டு போட்டடி நீ தாவணி?
சிக்கு புக்கு சிக்கு வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
அடிக்கட்டுமா தஞ்சாவூர் மேளம்.